இன்றைக்கி ஒரு சர்ப்ரைஸான பிரியாணி பண்ணலான்னு ஒன்று ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து பண்ண போகிறோம். ஏன்னா வீட்டில் செய்கிறேன்னு சொன்னாங்க, ஆனால் நாங்கள் ஒன்று செய்கிறோம் அப்படின்னு சொன்னோம். ஒரு ப்ராடக்ட் இறக்கி வச்சுருக்கோம்.
பிரியாணிக்கு வந்து ஆனியனையும் டொமேட்டோவையும் கட் பண்ணி முடிச்சாச்சு.
கறி ரெடியாக உள்ளது.
எண்ணெய் ஊற்றியாச்சு,
கரண்டிங்க எப்போ ஸ்கூல்ல எவ்வளோ பெரிய கரண்டி அம்மா வச்சுக்கிட்டாங்களா?
அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபோனை உள்ளே போட போகிறாரு பிரியாணிக்குள்ளே.
உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் இதாகும்.
நீ போன
சின்ன சின்ன வயசில் கூட்டாஞ்சோறு வேணால் நான் செஞ்சு பார்த்துக்கிறோம்.
ம், பிரியாணி செய்யணுமா?
ஆனால் இப்போ தான்
மஞ்சத்தூள் போட்டீங்களா?
ம் ம்
இதுவே இல்லை.
பாக்கெட் ஆ கரெக்டாக கண்ணுலேயே புகடிக்குது.
சரி கூட நானா கிண்டுறேன், கொண்டா.
கறி வதக்கிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த கலரில் வந்துடுச்சு.
ஆ தாங்க.
தக்காளி போதுமா?
ஆமாங்க்கா, அப்போ தான் சிக்கன் சாஃப்ட் ஆகும்.
ஒன்று நம்பி தான் கிண்டுறேன்.
என்னன்னு சொல்லிட்டா சொல்கிறா. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறான்டா.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம் ரெண்டாவது தடவை. மேலே பிடிச்சிங்கன்னா இது இது கலரும் போது கொஞ்சம் இதாகும்.
கீழே பிடிக்கணுமா?
ஆ, அந்த நேரம் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ப்ரெஷர் கொடுக்க தேவையில்லை.
அந்த இது மட்டும் தான் கறிச்சேன்.
எதுண்ணா? வெங்காயம். ஆமாம். ம்,
இல்லை நல்லா தான் இருக்கு டேஸ்ட்டு. அது ஒன்றும் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
ஓரளவுக்கு கிண்டி வச்சிருக்கிறோம். நல்லா கேசரி கலரில் வந்திருக்குது.
கிண்டி வச்சிருக்கோம்.
நல்லா கேசரி கலரில் வந்திருக்குது. பார்ப்போம் பிரியாணி அப்படிக்குதுன்னு. தம்பி நம்பி கொடுத்து வச்சுக்கிறேன்.
தம்பி நம்பி வாட்டர் ரைவிங்.
இது வரையும் நான் பிரியாணி சாப்பிட்ருக்கிறேன். இப்போ தான் செஞ்சு சாப்பாடு போகிறேன். வீட்டில் பிரியாணின்னு செய்கிற பேரில் தக்காளி சோறு செஞ்சிட்ருப்பாங்க.
டேஸ்ட் பார்க்குறீங்களா?
டேஸ்ட் டேய்
உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு மட்டும் பாருங்க.
போதுமா?
இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றலாம்.
அக்கா போதும்.
ஏய், நீ மாட்டு கொல கொலன்னு அந்த தக்காளி சோறு மாதிரி
ஏய் இல்லை இல்லை
அக்கா ஆமாம்
ஆக்கிவிடாதீங்க.
ஏய் இல்லை இல்லை, ரொம்ப இப்போ அடி பிடிச்சிரும்.
அக்கா, அடி பிடிக்காது. அதான் இது தம் போடுறோம்ல.
சரி
அடி பிடிக்காது, தம் போடுறோம்.
போகிறாங்க காட்டுக்குள்ள.
ஆமாம், என்ன கறி உள்ள தூள் தூளாக கிடக்குதுன்னு பார்க்காதீங்க, அதெல்லாம் வெங்காயம் தான்.
கொஞ்சம் கறிக்கிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம்
கிண்டுறப்ப மறந்துட்டோம்.
ஆமாம்.
என்ன இங்கே ஒரு மங்கி உட்காந்துருக்கு. இது எதுக்கு வாங்குறீங்கன்னே எனக்கு தெரியல.
எதுங்கக்கா?
அது கடைசியாக போகிறது.
கடைசியா கடைசியா.
தம்மு மேலே போட்டாச்சு.
ஆமாம்,
இதை தான் தம்மு தம்முன்னு இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தாங்க.
அண்ணனும் ஒன்று போட்டாச்சு. அப்படியே அங்கே கேமரா காட்டிருங்க.
அண்ணன் ஒன்று போட்டாச்சு,
ஆமாம், அண்ணன் ஒன்று தம் போட்டு வந்துட்டாரு.
தம்பி ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கிறான். இப்போ தான்
அவன் வைனு வச்சிட்டு இருக்கான் சைடிஷ்.
அவர் சாராய வித்துட்டு கஞ்சா வித்துட்டு இருக்காரு.
ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி உண்மையை சொல்லிட்டு இருக்கிறீங்க.
அவர் உட்கார பொசிஷனை பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும்.
Hey man,
அண்ணா கட் பண்ணுங்க.
ஃபைனலி
பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, பார்த்துக்கோங்க.
நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. தின்னு பார்த்தா தான் தெரியும். நல்லா கேசரி கலரில் இருக்குதா? சாப்பிட்டு பார்த்தா தெரிஞ்சிடும்.
குண்டா விட உள்ளே சாச்சிட போகிறேன்.
ம்,
கரண்டி இருந்தாதான் பண்ணி எடுத்துக்கு எடுத்துடட்டுமா?
அக்கா துணி மட்டும் இன்னொன்று இருந்தால் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஓகே.
கரண்டி வேணும்ல,
அண்ணா இருங்க, புகை அடிக்கிறதுல மூஞ்சில
அமுத்துரா
தூக்கி ஊத்துற.
அதான் தூக்க முடியலைங்க, சின்ன இதாக இருக்குல்ல. அண்ணா அதை மட்டும் அப்படியே ஈக்குவல் பண்ணி விடுங்கண்ணா, இன்னொரு டைம் கொட்டிடலாம். வாசம் நல்லா இருக்காண்ணா?
ம், சூப்பர். நில் நில், நீ கூட நான் கொட்டுறேன் வா.
பார்த்து ஏங்க அது பிடிக்காதீங்க. ஆ ஆ
இல்ல
அக்கா.
ஆமாந்தா பாரு, என் பிள்ளை வந்து வேலை செஞ்சுமா.
இப்படி அள்ளி தான் போடணுமா?
ம்
ம்,
கண்டி கூட அப்படி அப்பாட்ட இது அண்ணன் கண்டில இல்லையே.
நான் என்ன சாய்க்கிறதா இல்லைண்ணா?
ம் ம் ம்
ம், ஆட்டி விடு, நல்லா கிண்டி விடு. எத்தனை பேர் சாப்பிட போகிறான்னு தெரில.
சாவ போகிறாங்களா?
ஏய் நல்லா தான் இருக்கு.
சாப்பிட்ற.
ஆ
ம், இவ்வளோ செஞ்சுட்டுமே அது கேட்குறேன்.
இதே மீதி இல்ல மீதிங்கிற மாதிரி.
மீதியா?
ஏ இல்ல இல்ல கரெக்டா தான் இருக்கும்.
இதுவே மீதியா?
இங்கதான் இருப்பீங்க நீங்களும் நைட் சாப்பிடுவீங்களா? அப்புறம் நான்
கிளம்பிடும், கிளம்பிடும்.
அது என்னடி பண்ணுது?
இப்படி ஒரு கப்பில் எடுத்துக்கலாமா? அங்கே போய் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். ஆ,
இங்கே ரிவ்யூக்கா
எங்கே போகிறோமோ அங்கே அப்படியே லங்கு லங்கு நங்கு நங்கு சாப்பிட்டு.
ஏய் ஏற்காடு போலாமா?
எப்போ
எப்ப ஐயோ
பார்த்து ஐயா ஐயா.
மிஸ் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்க. என்ன மட்டும் சொன்னல வேர்ட் பட்டு
ம்
தம்பி செஞ்ச, ரித்து செஞ்ச பிரியாணி நல்லா இருக்கு. செய்கிறேன்னா புதுசாக வண்டி வாங்கினதுக்கு ட்ரீட்டுன்னா சரி செய்டான்னு சொல்லி சாப்பிட்டுட்ருக்கோம். எல்லாமே டேஸ்ட்டு கரெக்டாக இருக்குது.
ஏன் பேச மாட்டீங்களா? முன்ன வேர்க்கடலையில் மாட்டினேன். ரொம்ப நல்லா இருக்குது. சாப்பாடு நல்லா வெந்திருக்குது, கறி நல்லா வெந்திருக்குது, லெக் பீஸ் கிடச்சிருக்கு. இல்லைன்னா தூக்கியிருப்பேன், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி ஓவராலாக பார்க்கும்போது ஒரு நல்ல பிரியாணி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. நான் போடும்போதே யோசிச்சா கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி பர்ஃபெக்டாக இருக்குது.
கட் பண்ணிட்டானா?
இல்லை, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.
யுத்தம் எடு.
ம்.
அவன்
ம்.
என்னாச்சு?
தம்பி செஞ்ச, ரித்து செஞ்ச பிரியாணி நல்லாயிருக்கு. செய்கிறேன்னா புதுசாக வண்டி வாங்கினதுக்கு ட்ரீட்டுன்னா சரி செய்டான்னு சொல்லி சாப்பிட்டுட்ருக்கோம். எல்லாமே டேஸ்ட்டு கரெக்டாக இருக்குது.
ஏன் பேச மாட்டீங்களா? முன்ன வேர்க்கடலையில் மாட்டினேன். ரொம்ப நல்லா இருக்குது. சாப்பாடு நல்லா வெந்திருக்குது, கறி நல்லா வெந்திருக்குது, லெக் பீஸ் கிடச்சிருக்கு. இல்லைன்னா தூக்கியிருப்பேன், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி ஓவராலாக பார்க்கும்போது ஒரு நல்ல பிரியாணி சாப்பிட்ற மாதிரி இருக்குது. நான் போடும்போதே யோசிச்சா கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி பர்ஃபெக்டாக இருக்குது.
கட் பண்ணிட்டானா?
இல்லை, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.
யுத்தம் எடு.
ம்.
அவன்.
ஏதோ ஓரளவுக்கு செஞ்சுருக்கேன், அவ்வளோதான்.
ம்.
இதுக்கு மேலே என்ன சொன்னது தெரியலிங்க.
ஆனந்த கண்ணீர் விடப்படியா
இல்லைங்க.
சாப்பிட்டு ஒரு வாயா சாப்பிட்டு காமி.
ஓகே.
நஞ்சு கலந்துருக்குதா?
ஆ ம் ம். ம்.